அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நான் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி தான் ஒரு சில வார்த்தைகள் பேச விரும்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டது? பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆரம்ப காலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் எழுதிய அக்னி குயில் போன்ற பத்திரிகையில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி என்பது சமூக நீதிக்கான ஒரு இயக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இடஒதுக்கீடை எல்லா மக்களுக்கும் பெற்றுத் தருவதற்கான ஒரு இயக்கம் என்று பிரச்சாரம் செய்து வந்தார்கள். அதே போல வாரிசு அரசியல், குடும்ப அரசியலை எதிர்த்து நாங்கள் இந்த களத்திற்கு, அரசியல் களத்திற்கு வந்திருக்கிறோம் என்று மேடைகள் தோறும் முழங்கியவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் அதன்படி இன்றைக்கு அந்த கொள்கையில் தான் இன்றைக்கு நடைபோடுகிறதா என்கின்ற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. காரணம், இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு எதிரான இயக்கம் பாஜக. தமிழ்நாட்டு மாணவர்கள் மருத்துவர் ஆகக்கூடாது என்பதற்காக நீட் தேர்வு கொண்டு வந்து தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவ கன கனவை பறித்து கொண்டிருக்கிறது பாஜக. அதனோடு இவர்கள் கூட்டணி சேர்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு தேர்வு வைத்து மாணவர்களை படிக்க விடாமல் செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது பாஜக. அதே போன்று அரசு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இளநிலை கலை கல்லூரியில் கூட இன்றைக்கு நுழைவுத் தேர்வை கொண்டு வர வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பார்ப்பனர் அல்லாத மக்களின் கல்வி உரிமையை படிக்க பறிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது பாஜக. அந்த பாஜகவோடு தான் இன்றைக்கு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்திருக்கிறது. முற்றிலும் சமூக நீதிக்கும் இடஒதுக்கீட்டுக்கும் மிக முற்றிலும் எதிரான ஒரு இயக்கம். பாராளுமன்றத்தில் யாருமே விவாதம் வைக்காமலேயே பொருளாதாரத்தில் அவர்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் நாங்கள் இடஒதுக்கீடு சமூக நீதி என்று பேசுகின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்போது சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவர் ஏன் பாராளுமன்றத்தில் வன்னியர் சமுதாய மக்களுக்காக இடஒதுக்கீடு வேண்டும், ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்று ஏன் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பவில்லை? தனிநபர் மசோதா கூட கொண்டு வரவில்லை. ஏன்? ஏன் மோடியிடமோ அல்லது அண்ணாமலையின் மூலமாக மோடியிடம் சென்று பாஜக தலைமையிடம் ஏன் முறையிடவில்லை? அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த காரணத்துக்காக தொடங்கப்பட்டதோ அந்த காரணத்திலிருந்து விலகி கொண்டிருக்கிறது. அவர்களும் இன்றைக்கு பிழைப்புவாத அரசியலில் தான் இறங்கி இருக்கிறார்கள். குடும்ப ஆட்சியை ஒழிக்க வேண்டும், வாரிசு அரசியலை நாங்கள் வீழ்த்த வேண்டும் என்று சொல்கிறவர்கள் இன்றைக்கு அன்புமணி ஐயா அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களை தருமபுரியில் நிறுத்தியிருக்கிறார்கள். ஏன் இது குடும்ப அரசியல் கிடையாதா? இதெல்லாம் அவர்களுக்கு கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பிழைப்புவாத அரசியலை நோக்கி செல்கிறது.
சமூக நீதி இடஒதுக்கீடு என்று ஆரம்பித்து விட்டு ஜாதிவாதி அரசியலாக முன்னெடுத்து இன்றைக்கு மதவாத அரசியலில் அவர்கள் விழுந்திருக்கிறார்கள். சரத்குமார் பின்னாட் என்ன செய்தாரோ அதையே தான் அன்புமணியும் பின் நாட்களில் செய்வாரோ, பாட்டாளி மக்கள் கட்சியை பாஜகவிடம் அடகு வைத்து விடுவாரோ என்கின்ற அச்சம் எங்களுக்கு எழுகிறது. அதனாலே பாட்டாளி சொந்தங்களாகிய உங்களுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். அது என்னவென்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய கொள்கையிலிருந்து பிறழுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய கொள்கையை விட்டு விட்டது. அதனால் சிந்தித்து வாக்களியுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய கோர், அதாவது சமூக நீதி இடஒதுக்கீடு என்பதை தாண்டி சாதிவாதிய மதவாத கட்சி பாஜகவிடம் அடகு வைத்திருக்கிறது. அதனால் அந்த மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இன்றைக்கும் இடஒதுக்கீடை கொண்டு வந்தது, இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டை கொடுத்தது தலைவர் கலைஞர் அவர்கள். எனவே நீங்கள் சிந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும். காரணம், பாஜக என்கின்ற பாசிஸ்டுகளை இந்த தேர்தலில் நாம் வீழ்த்தியாக வேண்டிய ஒரு வரலாற்றின் மிக முக்கியமான ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அன்பானவர்களே, சிந்தித்து வாக்களியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். இந்தியாவை காப்பாற்ற இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.